ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 15, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொரு மனிதனும் தன்னை அறியாமலேயே தவறுகள் இழைக்கக்கூடும். நெருப்பு எவ்வளவு பிரகாசமாக இருந்தாலும் கொஞ்சம் புகை அதிலிருந்து வரத்தான் செய்யும். அதை போலவே எப்படிப்பட்ட நல்ல செயலை ஒருவர் ஆற்றினாலும் அதில் ஒரு இம்மி அளவாவது தீமை கலந்து இருக்கத்தான் செய்யும். ஆனால் நல்லவை அதிகமாகவும் தீயவை குறைவாகவும் இருக்கும் பொருட்டு தீமை மிக குறைவாக இருக்குமாறு செய்வதற்கு முயற்சிகள் செய்யப்பட வேண்டும். தற்கால சூழ்நிலையில் இயல்பாகவே நீங்கள் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெறாமல் போகக்கூடும். நீங்கள் செய்வது, பேசுவது அல்லது ஆற்றுவதன் விளைவுகளை பற்றி கவனமாக சிந்திக்க வேண்டும். தங்களின் குறைகளை மறைத்துக் கொண்டு பிறரிடம் குறைகளை தேடுவது ஆன்மீக சாதகரின் இயல்பாகாது. உங்களது குறைகளை யாராவது உங்களுக்கு சுட்டிக்காட்டினால் அவர்களிடம் வாதாடி நீங்களே சரியென நிரூபிக்க முயலாமலும் அதற்காக அவர்களின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி வைத்துக் கொள்ளாமலும் இருங்கள். அது ஒரு குறை என்பதை நீங்களே உங்களுக்குள் ஆராய்ந்து உங்களது சொந்த நடத்தையை சரி செய்து கொள்ளுங்கள். உங்களது திருப்திக்காக அதை நியாயப்படுத்துவதும் அதை சுட்டிக்காட்டியவரை பழிவாங்குவதும் இவை ஒரு ஆன்மீக சாதகர் அல்லது பக்தரின் இயல்புகள் அல்ல. பிரேமவாகினி அத்தியாயம் 63. சம்ஸ்காரங்கள், அதாவது ஆன்மீக சாதனைகள் ஆத்மாவை பண்படுத்துவதற்கு இட்டுச் செல்லும் போது தெய்வீகத்துடனான ஒருமை அனுபவம் இயல்பாகவே வந்து விடுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.